இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு 7 thakkali எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் thakkali. அந்த தக்காளியை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு நிமிஷம் வச்சுருந்தோன்னா அந்த தோலெல்லாம் வந்து உரிக்க வந்துடும். இதை மாதிரி தக்காளியை வந்து வெந்நீரில் போட்டு தோலெல்லாம் உரித்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கடாயில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 15லேருந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் போல் வரும் ஒரு கைக்கு. இப்போ அதுக்கு கூட வந்து ஒரு 7-8 பல் வந்து பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை வந்து சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கேன். இனி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு வெங்காயத்தை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ மிச்சம் இருக்க அதே எண்ணெயில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து முழு பெருஞ்சீரகம், ஒரு அன்னாசி மூக்கு, ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இது நல்லா பொரியட்டு பொரிஞ்ச பிறகு ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் அதையும் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். தேங்காய் வந்து கலர் ப்ரௌனாலாம் ஆக வேண்டாம், இந்த மாதிரி லைட்டாக வதங்கி வந்தால் போதும். இப்போ இந்த தேங்காய் கூட 1 டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்த்து அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் ஆக்கிட்டு இந்த தேங்காவையும் நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து நம்ம thakkali வந்து தோல் உரித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை சேர்த்துடலாம். thakkali வந்து நீங்கள் புளிப்புக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதக்குனது, அதுக்கு மாரி தேங்காய் வதக்குனது, இதெல்லாம் இது கூட சேர்த்துட்டு இப்போ இது கூட வந்து நம்ம பொடிகளையும் சேர்த்துடலாம். மஞ்சப்பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லிப்பொடி வந்து 1 டீஸ்பூன், சாம்பார் பொடி வந்து காரத்துக்கு வந்து சாம்பார் பொடி தான் சேர்க்குறேன். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. இனி இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடான பிறகு ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீளமாக வெட்டி சேர்த்துடலாம். வெங்காயத்தை வந்து நம்ம லைட்டாக வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இதில் ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து நீளமாக வெட்டி சேர்த்துடலாம். வெங்காயம் பச்சை மிளகாவும் வந்து நான் அந்த கலர் லைட்டாக மாறும் பார்த்திங்களா, அந்த அளவு வதக்கினா போதும். இந்த மாதிரி வதக்கிட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டு சேர்த்துடலாம். தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்தலாம். குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம், மீடியமாக இருக்கட்டு. அதுக்கு தகுந்தபடி நம்ம தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் வந்து உப்பு சேர்க்கணும். உப்பையும் சேர்த்துடலாம். உப்பையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டு. கொதித்த பிறகு கடைசியில் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிற வேண்டிதான். இது வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.